தீபாவளி பண்டு இன்னைக்கு கடைசி மாதம், எல்லாருக்கிட்டையும் வசூல் பண்ணிடணும்.
யோ பேபே, இங்க வாயா. என்ன காலங்காத்தால சைக்கிள்ல எடுத்துக்கின்னு கிளம்பிட்டா?
அடச்சே, போகும்போதே எங்கே போகிறேன்னு கேட்குறேன். போகிற காரியம் உருப்பட்டா மாதிரி தான். சே, என்னடா பச்சைக்கிளியே போகும்போதே கூப்பிட்ற?
போயிட்டு உடனே கூட முடியாதுல்ல, அதனால தான் கூப்பிட்டேன்.
ஆமாம், புது பைக் வாங்கிட்ட, ஏதோ நீ கொடுத்து வச்சவன் உங்கள் அப்பா சம்பாரிச்சு வச்சுக்கிறான், புது பைக்காக வாங்கி ஓட்டுற. எங்கள் அப்பா சம்பாரிச்சு வைக்கல, நான் எதை ஓட்டுறது? அந்த ஓட்ட சைக்கிள் தான் ஓட்டுனுக்கிறேன்.
அதான் ஊரெல்லாம் பண்டு பிடிக்கிறேன்னு சுத்திங்கிறல்ல, அதில் வரல வருமானா?
இதெல்லாம் கூட மோப்பம் பிடிக்கிறானே, எங்கெங்கே போகிறேன், எங்கெங்கே வசூல் பண்ணுறேன், என்னென்ன பண்ணுறேன்னு கூட. சரி, ஏ பச்சைக்கிளியா, எங்கடா வருது வருமானம் இதில்? மாதம் மாதம் ஒரு ஒரு பொம்பளை கால்லையும் உயிர்ந்து வசூல் பண்ணுறதுக்குள்ளேயும் உயிர் போய் உயிர் வருதுடா, தெரியுமா உனக்கு?
ஏது நீ பொம்பளைங்க காலில் கையில் உயிரியா? யோ, நீ தான் பேச்சில் மன்னனாச்சியா. உன்னை தேடி இருந்த பொம்பளைங்க அந்த காட்டை தூக்கின்னு ஓடியாருந்த பணத்தை எடுத்துக்கினே.
ஈஸியாக சொல்று. நான் போய் அவங்க காலில் கையில் உயிர்ந்து வாங்கின்னு வர்றது எனக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். நீ வந்து இப்படி சொல்கிற.
அது எப்படியா முப்பது பொருள் தரேன்னு காட்டில் போட்டுக்கிற? மாதம் ஐநூறுரூபா கட்டினா அது முப்பது பொருளுக்கு கட்டுப்படி ஆகுமா உனக்கு?
நான் என்ன திருப்பி அந்த பொருளெல்லாம் கொடுக்கறதுக்கா போட்டுங்கிறேன்? இது போடுறதுக்கு போட்டுங்கிறேன்.
யோ, நாயா சொல்றா? யார் காதல்னு உயிர்த்துனா அவள் தான் உன்னை பெட்டி பெட்டி அடிப்பாங்க.
உனக்கு தாண்டா தெரியும் என் உண்மை என்னன்னு. இந்த பாரு, அவங்க உருட்டி வச்சாலும் சரி பெரட்டி வச்சாலும் சரி சுருட்டிக்கின்னு ஓட போகிறது என்னமோ உண்மை. நீ வேணா பாரு.
சரியே, என்கிட்ட உண்மையை சொல்லிட்டியே, நான் போய் ஒரு நாலு பேர்கிட்ட சொன்னேன்னா அவங்க கதிய.
ஐயோ, இவங்கிட்ட வாயை வளரட்டுமே, இவன் போய் ஊரெல்லாம் சொன்னாக்கா அடிச்சு பெச்சு பின்னிடுவாங்களே, என்ன பண்றது? டே பச்சைக்கிளியா, உனக்கு ஒரு சீட்டு பிரியா போட்டுறேன்டா.
யோ, எல்லாருக்கும் நாமத்தை போற மாதிரி எனக்கு நாமத்தை போட போடலான்னு பாக்குறியா? ஒன்னா நான் உண்மையை சொல்லாததுக்கு எனக்கு ஒன்று பண்ணு.
என்னடா பச்சைக்கிளியே,
நாடா பச்சுக்கலின்னா நான் உண்மையை சொல்லாத இருக்கணும்னா நீ போறல வசூலுக்கு அதில் பாதி குத்துரு. அப்பதான் நான் உண்மையை சொல்ல மாட்டேன் யாருக்கிட்டையும்.
வேலியில போற ஓனானை எடுத்து வேட்டியில விட்டுக்கின கதியாகி போச்சே. சரி பச்சைக்கிளியே, உன் இதுக்கா நான் வந்துடுறேன்டா. உனக்கு பாதி தானே வேணும், நான் கண்டிப்பா கொடுக்குறேன், போதுமா?
இதில் எதனா கோல்மால் பண்ணணும்னு நினச்சேன்னு வச்சுக்கா, இப்போ எல்லாருக்காதுக்கும் போயிடும். இந்த விஷயம் தெரிஞ்சுக்கா.
பச்சைக்கிளியே, இந்த விஷயத்தை மட்டும் யாருக்கிட்ட சொல்றாதடா. நான் போய் வசூலுக்கு போயிட்டு வந்துடுறேன். என்ன வரேன்.
ம், போய் வா. துட்டு கண்டி பாதி வரலன்னு வச்சுக்கா, உனக்கு அப்புறம் இருக்குதுரியே.
அம்மா ராணி அம்மா, தீபாவளி பண்டு சீட்டுக்கார வந்துக்கிறமா.
வாங்க வாங்க சீட்டுக்காரே, உங்களை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இந்த வாரம் நானும் என் புருஷனும் தீபாவளி குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக சென்னைக்கு போறோம். இதுல எவ்வளவு வந்ததுன்னு பார்த்து காசு கொடுத்துட்டுங்க.
என்னது காசு கொடுக்கணுமா? ஏமா நீ என்ன பைத்தியமா? நீ இதுல படிச்சு பார்க்கல? ஏமா ஆரம்பத்திலே உனக்கு என்ன சொன்னேன்? பன்னெண்டு மாசம் கட்டணும், பொருளை தான் தருவேன்னு சொன்னேன். நீ என்னடானாக்கா பதினோராம் மாசம் வந்து துட்டை கேட்குற.
எனக்கு பொருள்லாம் வேணாம், தீபாவளி துணி எடுக்க எனக்கு காசு இல்லை, நீ காசு மட்டும் கொடு.
ஏமா நீ துணியான ஆயிடு மணியான ஆயிடு, என்கே தீபாவளி ஃபண்ட்ஸ்னா அதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸை தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். உங்க ரூல்ஸ் எல்லாம் என்னால் ஃபாலோ பண்ண முடியாது.
ஐயோ, உன் ரூல்ஸ் தூக்கி போய் குப்பையில போடியா.
நான் ரூல்ஸை தூக்கி போய் போடுறது இருக்கட்டும், நீ இந்த காரை தூக்கி போய் குப்பையில் போடு, உன் பணம் திரும்ப வராது, அவ்வளோதான்.
ஐயோ சீட்டு போட வர ஆரம்பத்துல கெஞ்சி கூத்தாடி சீட்டு போடுன்னு சொல்றீங்க. இப்ப லாஸ்ட் மாசம்னா சீட்டு தூக்கி குப்பையில போடுன்னு சொல்றியா? காசுலாம் யார் கொடுப்பா?
என்கே கம்பெனி ரூல்ஸ்னா ரூல்ஸு தான். நீ அதை குப்பையில் போடுவியோ உன் தலைமையில போட்டுப்பியோ அது எனக்கு தெரியாது. நான் வரேன்.
ஏ நில்லையா, நான் காசையே கட்டிடுறேன், நீ எனக்கு பத்து மாசம் எல்லா பொருளையும் கொடுத்துட்டு வருங்க.
ஆ, இப்படி சொல்லணும், இதுதான் கரெக்டு.
இந்தா.
இப்படி
யோ பன்னெண்டு மாசமா கரெக்டா கட்டிக்கிறேன், ஒரு பொருள் மிஸ் ஆச்சு நீ அவ்வளவுதான் பாத்துக்க.
உங்களுக்கெல்லாம் காஞ்சிபுரத்தில் பட்டு புடவை ஆர்டர் கொடுத்துக்கிறேன். அந்த ஒரு புடவையே ஒரு லட்ச ரூபாய் தெரியுமா? என்கே கம்பெனின்னா சும்மா கிடையாதுமா, இந்தியா ஃபுல்லாக சீட்டு போட்டுக்கிறோம், தெரிஞ்சுக்கோ.
ஒரு லட்ச ரூபா போடுவியா?
அப்படியே வாயை பொழந்துக்கிட்டே இரு, ஒரு லட்ச ரூபாய் போடணும். வரேன். முதல் வீட்லேயே அந்த பொண்ணு துட்டை திருப்பி கேட்டுச்சு. இந்த மாதிரி எல்லார் வீட்லையும் கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது? இதில் வேற பச்சைக்கிளிக்கு வேற பங்கு தரேன்னு சொல்லிக்கிறோம். அந்த பங்கு எங்கே போய் நம்ம கொடுக்கறது? ஏம்மா ராஜம்மா, ஏம்மா ராஜம்மா, பண்டு சீட்டுக்காரன் வந்துக்கிறேன், தீபாவளி பண்டு.
என்ன எவனா காலங்கத்தால வீட்டாண்டது கத்துங்கடான் அவன் அவன். ஓ சீட்டுக்காரர் நீங்களா? வாங்க வாங்க.
என்னம்மா காசு காடு?
கார்டெல்லாம் இருக்குது, காசு தான் இல்லை, போயிட்டு நாளைக்கு வா கட்டுறேன்.
ம், இது என்னடா இது, காசே இல்லைன்னு எப்படி இப்படி காசை வாங்குறது? ஏம்மா இப்படிலாம் சொல்லக்கூடாது. இது மாதிரி இது கட்சி மாசம், நான் பொருள் எல்லாம் வாங்க தேல, உன்ன மாதிரி நூறு பேருக்கு பதில் சொல்றேன் நான்.
யோ நானே ஏமாத்திட்டா பாப்பாரா, நாளைக்கு தான் காசு தரேன்டல, போயிட்டு நாளைக்கு வாயா.
ஏம்மா நீ என்னை ஏமாத்த மாட்ட, நான் ஏமாந்தவனாச்சா, நான் மறந்து விட்டுருவேன். அதுக்கப்புறம் என் கை காசை போட்டு கட்டி உங்களுக்கு பொருளை தான் தரணும்.
அவ்வளோ ஏமாந்தவனா நீ? மாசம் மாசம் பத்தாம் தேதி ஆனா வந்து கரெக்டா காசை வசூல் பண்ற நீ ஏமாந்துருவியா? கரெக்டா போய் வீட்டுல சீட்ல எழுதிட மாட்ட?
இது என்னடா இது, நம்ம எங்க கணக்கு எழுதுறோம்? கணக்கு எழுதாதான் நம்ம பிராந்தி கடையில் துட்டை கூத்துனுக்கிறோமே, நம்ம போய் கணக்கு எழுதுறோமா? வீட்டாண்ட வந்து பார்த்தா மாதிரியோ சொல்லிட்டு போயிரு. ஏம்மா துட்டு ஏத்துணுமாம்மா சீக்கிரமா, டைம் ஆகுது எனக்கு.
யோ என்கிட்ட இப்ப ஐநூறு ரூபாய் இல்லையா, வெறும் முந்நூறு ரூபாய் தான் இருக்குது. அதுவும் பால் காரனு கொடுக்கறதுக்காக வச்சுங்கிறியா. நீ போயிட்டு நாளைக்கு வாயா.
முந்நூறுரூவா தாங்குதா? சரி, முந்நூறுரூவா வந்த வரைக்கும் லாபம், என்ன பண்ணுறது? ஏம்மா அந்த முந்நூறுரூவாயை கொடு, நாளைக்கு இரநூறுபா கொடு, இன்னைக்கு ஐநூறுரூபா நான் கணக்கு எழுதிடுறேன்.
யோ அந்த முந்நூறு ரூபாய் நான் பால் காரனு கொடுக்கறதுக்கு வச்சுங்கிறியா, உனக்கு கொடுத்துட்டு அவருக்கு என்ன பதில் சொல்வேன் நானு?
ஏம்மா பால் எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம், கடன்காரனுக்கு எப்போ வேணாலும் கொடுத்துக்கலாம். ஆனால் தீபாவளி ஒரு வாட்டி தான் வரும், வருஷத்துல ஒரு வாட்டி தான் வரும். அதுக்கு முதல்ல துட்டை கொடு.
எப்பா உன் தொல்லை தாங்க முடியல, நான் போய் கார்டு எடுத்துன்னு வரேன் இரு.
பாவலான்னு பார்த்தேன், மொத்தத்தையும் வசூல் பண்ணிக்கின்னு. இது என்னடான்னா ஐநூறுரூபா கொடுக்கறதுக்கு முந்நூறுரூபா தான் தருது. இதில் வேற பச்சை கிளிக்கு வேற பங்கு தரேன்னு வேற சொல்லி வச்சுக்கிறோம். என்ன பண்ணுறது? சரி, வந்த வரைக்கும் லாபம் தான் ஓடி.
இந்தாயா முந்நூறு ரூபாய், கார்டுல ஐநூறு ரூபான்னு எழுதி கொடு, நாளைக்கு வந்து மீதி இரநூறு ரூபாய் வாங்கிக்கோ.
அதெல்லாம் உஷாரா இருப்பீங்களே, எழுதி தரேன். இந்தாம்மா புடிமா.
ஆமா, காசு கரெக்டா வாங்குறல்ல, பண்டு பொருள் எப்ப தர போற?
தருவேன்.
என்ன இழுப்ப ஓவரா இருக்குது, காசு மட்டும் கரெக்டா வாங்குறல்ல, பொருள் எப்ப தருவ அதை சொல்லு.
ஒன்றும் இல்லைம்மா, அது வேற ஒரு டென்ஷனு. என்ன தெரியுமா, தீபாவளிக்கு ஒரு குலுக்கல் சீட்டு போடலான்னு இருக்கிறேன். உங்கள் பேர் மொத்த பேர் பேர் எழுதி அதில் யார் பேர் போயுதோ அவங்களுக்கு கால் சவர மோதிரம் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் கொஞ்சம் இழுத்தேன், வேற ஒன்றும் இல்லை.
யோ, நீ மோதிரம் கொடுக்குறியோ இல்லையோ எனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை. ஒரு பொருள் மிஸ் ஆகாம எனக்கு கரெக்டா பொருள் மொத்தம் வந்தாகணும்.
ஆ தருவேன் தருவேன், குளத்திக்கு மருந்து தான் தருவேன். ஆ ஏம்மா நான் போயிட்டு வரேன்னா, பொருள் போய் அர்ஜென்ட்டாக எடுக்கணுமா, வரேன்.
இவன் என்ன மோதிரம் கெதிரான்னு புளிவின்னு கிடக்குறான், பொருள் தராமல போயிடுவான். அடுத்த மாசம் பாரு, பொருள் தரலன்னா இவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன் நான்.
ஆ அப்படி இப்படி வசூல் பண்ணி வந்துங்கிறோம். இன்னும் இருக்கிற ஓட்டெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே. இது வேறு இரநூறுவா கம்மியாக கொடுக்குது இந்த அம்மா, பார்த்துக்கலாம்.
தீபாவளி வேற வருது, பணம் வேற ஒரு இடத்துல கேட்டிருந்தேன், கொடுக்குறாங்களோ இல்லையான்னு தெரியல. பேரம்பேத்திலாம் வேற வராங்க, என்ன பண்றதுன்னு தெரியல.
அட கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி விஜயம்மாவே வந்துச்சே. இதுங்கிட்ட காசு வாங்குறது லேசுப்பட்ட விஷயம் இல்லையா, என்ன பண்றது? ஏம்மா விஜயம்மா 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 விஜயம்மா.
ஐயோ, அந்த மணி பசங்க வேற வந்துட்டானே, இவன் வேற பண்டு காசு வேற கேட்பானே, என்ன பண்றதுன்னு தெரியல.
இல்லம்மா பண்டு காசு வசூல் பண்ணலான்னு வீட்டுக்கு போறேன், உங்க வீட்டுக்கு தான். அதுக்குள்ளே நீயே வந்துட்ட எதிரில். என்னம்மா ஆச்சே பண்டு காசு?
இல்லை சீட்டுக்காரு, நானே ராஜு வீட்டுக்காரர்கிட்ட பத்தாயிரம் கடன் கேட்டேன், அவர் கொடுப்பாரு கொடுக்க மாட்டாரு தெரியல.
ஆ என்னது ராஜு வீட்டுக்காரா? அந்த அம்மாவே ஐநூறுரூவா கட்டுறதுக்கு முந்நூறுரூவா தான் கட்டி அமிச்சது. அவங்க வீட்டுக்காரர் எப்படி தருவார் வீட்டுக்கா?
அவங்க கிட்ட காசு கிடையாது, அவங்க இன்னொரு இடத்துல வாங்கி தரேன்னு சொல்லிக்கிறாங்க.
இது தெரியாம போச்சா. நம்மளும் ராஜுக்கிட்ட கேட்டுற வேண்டியது தான், இன்னொருத்தர்கிட்ட வாங்கி தாங்கன்னு கேட்டுலாமா ஒரு பத்தாயிரம்.
சரி பண்டுக்கார், கேட்ட இடத்துல கொடுத்தா தரேன். என்ன இப்ப நீங்க கிளம்புங்க.
ஏம்மா இதெல்லாம் ஆகாது. இந்த மாதிரி உன் இது உன் விஷயம் மட்டும் இல்லை, நூறு பேருக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். நான் பொருள் வாங்கியாந்து தரணும். எப்படி வரும் பொருள்? நீ துட்டு கொடுக்காத ஏமாத்தினா நான் என்ன பண்றது?
ஒரு மாசம் நான் கட்டலன்னு ஏமாத்திட்டு போயிடுன்னு சொல்றியே, அப்ப பதினோரு மாசம் கட்டிக்கிறேன், அப்ப நீ ஏமாத்திட்டு போயிட்டு என்ன சொல்றது?
கரெக்டாக கேட்டுச்சே கரிமூஞ்சிய, என்ன பண்றது? ஏம்மா இந்த மாதிரி என்கே தீபாவளி function உனக்கு அவ்வளோ விளையாட்டாக்குதா? அது பெரிய கம்பெனி, உலகம் முழுவதும் நடமாடுற கம்பெனி. நான் சைக்கிள் வர்றதுனால என்னை கேவலமா நினைக்கிறியா? இந்த பாருமா, பிஎம்டபிள்யூ காரே தந்து வசூல் பண்ணுவேன். ஐடி ப்ராப்ளம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் சைக்கிளில் வந்துங்கிறேன்.
அதான் உலகம் முழுவதும் உன் கம்பெனிக்குதே, நான் ஒரு மாசம் கட்டலன்னு என்ன போயிடுது? இப்ப பதினோரு மாசம் கட்டிருக்கிறேன்ல, அதுக்கு ஏத்த பொருள் கொடு.
ஆ இது என்னடா இது புது ட்விஸ்ட் ஆகுது, எப்படியாவது வாங்கி ஆகணுமே. ஏம்மா பதினோரு மாசத்துல கணக்கு வைக்காத நீ, அந்த பதினோரு மாசம் பொருளே வராது உனக்கு.
யோ என்ன சொல்ற?
இன்னொன்னா சொல்றேன், இதெல்லாம் பொருள் வராது.
எதுக்கு பொருள் வராது? முதல்ல என் துட்டை வை.
என் கம்பெனி ரூல்ஸ் என்ன, பன்னெண்டு மாசம் கட்டுறவங்களுக்கு மட்டும்தான் பொருள்.
நீ அப்படிலாம் எதுவும் சொல்லலையே, மாசம் மாசம் பணத்தை தானே கட்ட சொன்ன.
ஏமா பன்னெண்டு மாசத்துல ஒரு மாசம் குறைஞ்சாலும் உங்க பொருள் வராதுன்னு சொல்லிட்டு அந்த கார்டுல இல்ல நீ கையெழுத்து போட்டிருப்ப பாரு.
பின்னாடி எதுவுமே இல்லையா, கையத்தானே போட்டிருக்கிறேன்.
பின்னால கையெழுத்து போட்டல, என் ரூல்ஸை நீ ஒத்துக்கின மாதிரி அது தெரியுமா?
அதான் நீ சொல்ற ரூல்ஸ் இதுல இல்லையா, அப்ப எப்படி நான் ஒத்துன மாதிரியே?
அதுதான் எங்க என்கே கம்பெனியோட ரூல்ஸு. ரூல்ஸு போடுவோம், ஆனால் என்னன்னு சொல்ல மாட்டோம். ரூல்ஸ் இருக்கும், ஆனால் இருக்காது.
யோ என்னையா பேசுற நீ? எனக்கு ஒரே குழப்பமாக்குது, ஒண்ணுமே புரியலையா.
நான் பேசுறதெல்லாம் படிச்சவங்களுக்கு மட்டும்தான் புரியும், உன்ன மாதிரி படிக்காதவங்களுக்கெல்லாம் புரியாது. நீ என்ன படிச்சுக்கிற சொல்லலாம்?
நான் எங்க பள்ளிக்கூடத்துக்கு போனேன்? இன்ன வரைக்கும் எங்க அம்மா மேல அவ்வளவு கோபமாகறேன் நான். அது எங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனதே கிடையாது.
ஆமாம் ஆமாம், உங்கள் அம்மா ஒன்று பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிருந்தாக்கா பச்சி நேரம் கலெக்டர் ஆகிட்டு இருப்ப நீ.
இந்த பேய் கதையெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காத. இப்ப பொருள் வருமா வராதா?
வரும், ஆனால் வராது.
என்ன காமெடி பண்ற நீ?
காமெடியா? இதுதாம்மா உண்மை. நீ துட்டு கட்டினா வரும், துட்டு கட்டலைன்னா வராது. அத்தை தான் சொன்னேன்.
இவன் வேற கம்பெனி ரூல்ஸை பத்தி பேசுறான், தருவானோ தரமாட்டானோ தெரியல. பதினோரு மாசம் கட்டிருக்கிறோம், சரி பன்னெண்டு மாசம் கட்டிடுவோம். என்ன ஐநூறுரூவா
இப்போ மட்டும் எப்படிம்மா வந்தது காசு? நான் என்னமோ உங்ககிட்ட காசை சும்மா வசூல் பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடிடுற மாதிரியே பேசுகிறேன். இந்த மாதிரி நான் எங்கே பொருள் தரணும்ல, காடு காட்டு.
புடி. இது வேற கட்டிட்டு.
கொடுக்காத பொருளுக்கு கையெழுத்து போட்டுங்கிறேன், ஓஞ்சி போ. இதாம்மா.
யோ பன்னெண்டு மாசம் கட்டியாச்சு, பொருளெல்லாம் எப்பயா கொடுப்பேன்?
ஏம்மா, தீபாவளி வர்றதுக்கு பத்து நாளைக்கு முன்னால் கொடுத்துட்றேன். என்ன இன்னைக்கு மட்டும் என்னை கண்டுக்காத, நான் வரேன் விடு.
பொருள் எதனா குறையா இருந்துச்சு தொலைச்சு கட்டிடுவோம், தொலைச்சு.
பொருளை குறையா? மொத்தமே குறைதான். பா, அப்படி இப்படி ஐம்பது ஊட்ட வசூல் பண்ணிட்டோம். இப்படியே பஸ்ஸை பிடிச்சி ஓடுற வேண்டியது தான், வேற ஒன்றும் இல்லை. பா, எல்லா பணத்தையும் எடுத்துக்கின்னு ஓடுற வேண்டியது தான்.
என்ன பேபே வசூல் எவ்வளோ ஆகுது?
வச்சுக்கலையே, ஐம்பது வீட்டாண்ட போனடா, அதில் இருபதே வீடு தாண்டா வசூலாச்சு. அஞ்சாயிரம் ரூபாய் வசூல்.
அஞ்சாயிரம் ரூபாய். நான் தான் உன்னை நோட் பண்ணினே இருக்கிறேனே. ஐம்பது வீட்டில் வாங்கிக்கிறிய, கணக்கு பண்ணி பார்த்தா கூட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வருமா?
ஆ, கரெக்டாக இருபத்தஞ்சாயிரம்ன்றான். உட்காந்த இடத்துலேருந்தே பார்த்துக்கிறான் போல நம்மளை எல்லா இடத்துலையும். சரி சரி, சமாளிப்போம். இன்னைக்கு கொடுக்க வேண்டியது என்னமோ ஐயாயிரம் ரூபாய் தான் கொடுத்தாங்க. பழைய காசுலாங்குதுல்ல, அத்தெல்லாம் வசூல் பண்ண பாரு, அதுதான் கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்துக்குது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஆ, அந்த ஜாஸ்தியில் பாதி எனக்கு குத்துரு, இல்லைன்னு வச்சுக்கோ ஊர் பூரா சொல்லிடுவேன்.
ஆ பச்சுக்கலையே, அது மாதிரிலாம் எதுவும் சொல்கிறாதுடா, அப்புறம் என்னை பின்னி பெடல் வச்சிருவானுங்க. இந்த பாரு, இப்போதைக்கு இந்த காசு வச்சுக்கோ, நான் வந்து தரேன் உனக்கு. இதோ அப்படி.
யோ இன்னும் ஆயிரம் ரூபாய் நீட்டுறா.
டே பச்சைக்கிளி, இந்த வசூல் பண்ண பணத்தெல்லாம் பெருமாள் காலையில் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு தான் எடுத்து செலவு பண்ணணும், புரியுதா?
என் கை செலவுக்கு வச்சிருந்தேன் அந்த ஆயிரம் ரூபாய் அத்தை உங்ககிட்ட கொடுத்தேன். நான் போயிட்டு வந்து உனக்கு தரேன். என்ன வரேன்.
யோ, யாருக்கிட்ட கதை ஓட்டுற? ஒழுங்கா குத்துட்டு போ.
பச்சைக்கிளி, இது சாமி விஷயம்டா. நம்ம அதை மீறி செலவு பண்ணா கை கால் வெளிச்சுக்கும். அந்த வேலுக்கிறானே இதே மாதிரி தான் சாமி காசு எடுத்துமே செலவு பண்ணான். இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுமா? வந்து பிச்சை எடுத்துக்கின்னு தெரியுமா உனக்கு?
ஐயோ, வேலை மாதிரி நான்லாம் பிச்சைக்காரன் ஆக மாட்டேன்பா. நீ போ, போயிட்டு சாமி படிச்சுட்டு எடுத்துன்னு வந்து கொடு போப்பாவா.
இதுதான்டா புள்ளைக்கு அழகு. வரேன் பச்சைக்கிளி, நான் இல்லாத கேப்பில் யாராவது எங்க வீட்டான வந்து என்னை கேட்டாங்கன்னு வச்சுக்கோ, மேலே பாருன்னு மட்டும் சொல்லு, அவங்களே புரிஞ்சுப்பாங்க.
ஆ, மேலே பாருன்ட்டு சொல்லிட்டு போறான். ஒரு வேளை சாமி கும்பிட போறானா அதனால சொல்றானோ. சரி, நம்ம போவோம்.
ராஜே வா, பண்டுக்கார வீட்டுக்கு போலாம். இன்னைக்கு தான் பொருள் தரேன்னா போய் பார்த்துட்டு வரலாம் வா.
ஓ ரெடி ஆகி வந்துட்டியாக்கா? சரி இருக்காது, ராணி கூப்பிடுற மூணு பேர் போய் பையன் எதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ சரி வா வா போலாம்.
ராணி ராணி
ஆ வரேன்க்கா.
வா போலாம்,
வாமா, பண்டுக்கார வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரலாம்.
ஆ வாங்க
போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க.
சீட்டுக்காரு சீட்டுக்காரு, என்ன இந்த சீட்டுக்கார ஆளை காணோம்?
அக்கா. சரக்கு போட்டு இருந்தாலும் உள்ள தூங்கி தான் தூங்கிருப்பான். போய் கவுத்தட்டுக்கா.
சரி வாங்க போய் கழுத்து தட்டி பார்க்கலாம். யோ பண்டுக்காரா வெளியே வா.
அக்கா அங்க தாப்பால பாருக்கா, வெளி தாப்பால் போட்டு உள்ளே எப்படி ஆள் இருப்பான்.
எங்க போனான்னு தெரியலையே, கதவு வேற பூட்டி இருக்குது. ராஜு எங்க போனான்னு தெரியல. ராணி அவ எங்க போனான்னு தெரியல. வா கேட்கலாம் வா.
வாக்கா நாலு பேர்கிட்ட விசாரிச்சு பார்க்கலாம் வாங்கக்கா, யார்கிட்ட போய் கேட்டு பார்ப்போம்.
எனக்கு என்னமோ தப்பா தெரியுது, எடுத்துன்னு ஓடிட்டு போனோம் காசு எல்லாத்தையும்.
எனக்கும் அப்படிதான் தெரியுது ராஜு, நம்ம காசெல்லாம் தூக்கிட்டு ஓட்டம் போல இருக்குது. என்ன பண்றது தெரியல.
இருக்கா யார்? அக்கா அதை வராங்க, இவங்க கிட்ட விசாரிச்சு பார்க்கலாம் இருங்க.
ஆ
ஆ, பேபி கிட்ட காசு வாங்கலான்னு பார்த்தா இவங்க வந்து கத்திக்கிறாங்களா? என்னம்மா, என்ன பிரச்சனை?
ஏன்பா இங்க சீட்டுக்கார எங்கப்பா ஆளை காணோம், கதவு சாத்திட்டு இருக்குது.
ஆளை காணுமா? ஐயோ, நம்மளுக்கு காசு ஏன் எடுத்துன்னு போயிட்டானா?
ஐயோ இப்ப எங்க காசுக்கு என்னண்ணா வழியே?
ஆனா பேபி கேட்டதுக்கு என்கிட்ட ஒரு விஷயம் மட்டும் சொன்னான். யாருன்னா வந்து கேட்டா மேல பாருன்னு சொன்னான்.
என்னது மேல பார்க்க சொன்னானா?
என்ன விட்டுத்தே பாக்கணும்.
இங்க பார்க்க சொல்ல, அவங்க வீட்டாண்ட மேல பார்க்க சொன்னான்.
மேல பார்க்க சொன்னானா? ஒரு ஆள் மாடியில இருக்கானோ?
சரி பாக்கலாங்கப்பா.
பாக்க.
ஐயோ மேல போட்டுக்குது.
ஆமா ராஜு, என்ன பண்றது தெரியல.